வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஏஎஃப்டி மைதானத்தில் இருந்து இன்று முதல் தற்காலிக பேருந்து சேவை. புதுச்சேரி மாநிலத்தில் வீடுகளுக்கான உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் இன்று முதல் அமல். பொதுமக்கள் அதிர்ச்சி. கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை. புதுச்சேரியில் இறந்த நாயை எழுப்ப முயன்ற மற்றொரு நாயின் பாச போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையம் ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து சேவை இன்று முதல் செயல்பட்டு வருகிறது. புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என்று அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் இந்த பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்காலிக பேருந்து நிலையம் அமைய உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் கழிவறை, குடிநீர் வசதி, உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் பகுதி பகுதியாக நின்று செல்வதற்கான ஏற்பாடுகள் புதுச்சேரி நகராட்சி சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே பேருந்துகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் மட்டுமே நின்று செல்ல வேண்டும் என்றும், அதேபோல் ஆட்டோ மற்றும் டெம்போக்கள் அவர்களுக்கான இடத்தில் மட்டுமே நின்று பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும் என்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் மூன்று மாதத்தில் முடிக்கப்பட்டு வரும் செப்டம்பர் மாதத்தில் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு ஆசனங்களை செய்தனர். சர்வதேச யோகா திருவிழா வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசின் தென்மண்டல சுற்றுலாத்துறை சார்பில் பழைய துறைமுக வளாகத்தில் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மற்றும் புதுச்சேரிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு பல்வேறு ஆசனங்களை செய்து காட்டினர். தஞ்சாவூரில் அகில உலக யோகா திருவிழா வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் புதுச்சேரி தமிழகத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் யோகா ஆசனங்களை செய்ய உள்ளனர். அதற்கு முன்னோட்டமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பரபரப்பான மனித வாழ்வில் மனதை ஒருநிலைப்படுத்தும் யோகாவின் முக்கியத்துவத்தை தெரிவிக்கும் வகையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
Tired, if you have worked on computers, if you've looked on your, on your Instagram for a very long time, close it, put it aside, close your eyes, do these neck movements. They are very relaxed. Slowly. We will begin with a inhale, exhale.
Puducherry மாநிலத்தில் வீடுகளுக்கான உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் இன்று முதல் அமலாக்க உள்ளதனால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநில மின்துறையின் வரவு செலவு கணக்குகள் கோவாவில் உள்ள இணை ஒழுங்குமுறை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கு ஏற்ப ஆண்டுதோறும் மின் கட்டணம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதி ஆண்டிற்கான கட்டணத்தை நிர்ணயம் செய்ய இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் விண்ணப்பிக்க அப்போதைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை கடந்த டிசம்பரில் ஒப்புதல் கொடுத்தார். இதையடுத்து மின் கட்டண உயர்வு தொடர்பாக இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் புதுச்சேரி மின்துறை விண்ணப்பித்தது. இதன்படி இந்த ஆண்டு வீட்டு உபயோகத்திற்கு ஒரு யூனிட்டிற்கு சராசரியாக ஐம்பது பைசா முதல் எழுபத்தி ஐந்து பைசா வரை உயர்த்தவும், வர்த்தக பயன்பாட்டிற்கு சராசரியாக ஒரு ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தவும் புதுச்சேரி அரசு கேட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மின் கட்டண நிர்ணயம் தொடர்பான கருத்து கேட்பு கூட்டமும் நடந்து முடிந்தது. இதை அடுத்து தேர்தல் நன்னடத்தை விதிகளால் அதன் முடிவுகள் அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் அரசு விண்ணப்பித்ததில் திருத்திய கட்டணத்திற்கு இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி கொடுத்துள்ளது. அதற்கான கோப்பு புதுச்சேரிக்கு கடந்த வெள்ளிக்கிழமை அன்று வந்தது. அதன்படி புதுச்சேரியில் வீடுகளுக்கு முதல் நூறு யூனிட்டுகளுக்கான முன்கட்டணம் இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவில் இருந்து இரண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாக உயர்த்த புதுச்சேரி அரசு கோரியது. அதை இரண்டு ரூபாய் எழுபது பைசாவாக உயர்த்த அனுமதி தரப்பட்டுள்ளது. நூற்றி ஒரு முதல் இருநூறு யூனிட் வரை பயன்படுத்தும் வீடுகளுக்கான மின்கட்டணம் மூன்று ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவில் இருந்து நான்கு ரூபாய் ஆகவும், இருநூற்றி ஒன்னிலிருந்து முன்னூறு யூனிட் வரை யூனிட்டிற்கு தற்பொழுது வசூலிக்கப்படும் ஐந்து ரூபாய் நாற்பது பைசாவில் இருந்து ஆறு ரூபாய் ஆகவும், முன்னூற்றி ஒரு யூனிட்டுகளுக்கு மேல் மின்சாரம் விநியோகிக்கும் வீடுகளுக்கான கட்டணம் ஆறு ரூபாய் எண்பது பைசாவில் இருந்து ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாக உயர்த்த புதுச்சேரி அரசு கோரியதை ஆணையம் அனுமதி அளித்த நிலையில் இன்று ஜூன் பதினாறு முதல் மின் கட்டணம் உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. அதன்படி வர்த்தக நிறுவனங்களுக்கு முதல் நூறு யூனிட் வரை தற்பொழுது வசூலிக்கப்படும் ஆறு ரூபாயில் இருந்து ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும், நூற்றி ஒரு முதல் இருநூற்றி ஐம்பது யூனிட் வரை ஏழு ரூபாய் ஐந்து பைசாவில் இருந்து எட்டு ரூபாய் ஆகவும், இருநூற்றி ஐம்பத்தி ஒரு யூனிட்டிற்கு மேல் ஏழு ரூபாய் எண்பது பைசாவில் இருந்து ஒன்பது ரூபாய் ஆகவும் கட்டணம் உயர்த்த அனுமதி கோரியிருந்தனர். ஆனால் அந்த கட்டணத்தை உயர்த்த அனுமதி தரப்படவில்லை. பழைய கட்டணமே தொடரும். அதே சமயம் நிலை கட்டணம் ஒரு கிலோவாட் ரூபாய் எழுபத்தி ஐந்திலிருந்து இருநூறு ரூபாயாக உயர்கிறது. உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை திரும்ப பெறக்கோரி பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர், வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அடுத்த கட்டமாக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள ஏழு தேர்வு மையங்களில் நடைபெற்று வரும் இந்திய குடியியல் பணிகளுக்கான சிவில் சர்வீசஸ் தேர்வை இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் எழுதுகின்றனர். மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்திய குடியியல் சிவில் சர்வீசஸ் பணிகள் தேர்வு இன்று புதுச்சேரியில் உள்ள ஏழு தேர்வு மையங்களில் இருவேளை தேர்வு நடைபெறுகிறது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினோரு முப்பது வரை ஒரு பிரிவும், மதியம் இரண்டு முப்பது முதல் நாலு முப்பது மணி வரை ஒரு பிரிவும் என்று மொத்தமாக இரண்டாயிரத்தி ஐநூற்று எழுபத்தி எட்டு நபர்கள் இரண்டு பிரிவுகளாக தேர்வை எழுத உள்ளனர். தேர்வை எழுத வரும் தேர்வர்களை தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் தேர்வு மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் பேருந்து நிலையத்தில் இருந்து அனைத்து தேர்வு மையங்களும் இலவச பேருந்து சேவை இயக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மனிதவள வட்டாரம் நடத்திய எண்பத்தி ஆறாவது மாதாந்திர கூட்டம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் பேராசிரியர் திருமதி ஆக்ஸ்லியா Satan G P T A I tools for H R என்ற தலைப்பில் மனித வள வல்லுநர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விரிவுரைக்கப்பட்டது. விழாவில் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் அளிக்கப்பட்டது மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து நூறு சதவீதம் தேர்ச்சி அளித்த ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு புதுச்சேரி ஹெச்ஆர்சி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் எஸ் பி பாஸ்கர், இஎஸ்ஐ முன்னாள் இயக்குநர் சங்கரலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர். இறுதியில் சிறப்பு விருந்தினர் அவர்களை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி ஹெச்ஆர்சியின் தலைவர் திரு டவுட்லி லகிலூஸ் வழிகாட்டுதலின்படி துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் நிஷா பேகம், பொருளாளர் ரோஜை, துணை பொருளாளர் அருண்குமார் மற்றும் சிறப்பு செயலர் மகேந்திரன் விழாவினை சிறப்பாக நடத்தினர்.
உலக மல்லர் கம்பம் தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் போதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை சிறுவர் சிறுமியர் மல்லர் கம்பம் விளையாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. உலக மல்லர் கம்பம் தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திறந்த வேனில் சிறுவர் சிறுமியர் மல்லர் கம்பம் விளையாடியபடி சென்றனர். மேலும் வேன் முன்பு மல்லர் கம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் போதை ஒழிப்பு குறித்த பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து தொடங்கிய இந்த பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி உள்ளிட்ட புதுச்சேரியின் பல்வேறு வீதிகள் வழியாக கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நிறைவடைந்தது. அங்கு சிறுவர் சிறுமியர் தொடர்ந்து தங்களது மலர் கம்ப விளையாட்டினை செய்து காண்பித்தனர். இதனை வார இறுதி நாளான புதுச்சேரி மக்கள் மட்டுமன்றி சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் கண்டு ரசித்தது மட்டுமன்றி புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பேரணியில் பங்கேற்ற அனைவரையும் பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருங்கப்பாக்கத்தை சேர்ந்த சத்திரிய அகாடமியை சேர்ந்த கணேஷ் செய்திருந்தார்.
போதை பழக்கத்தினை விரட்டுவோம், பாதையை மாற்றுவோம், விளையாட வாருங்கள் அப்படின்ற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு ஆன்டி ட்ரக் அவேர்னஸ் உதயன.
ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புதுச்சேரி வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் கோவில் புனரமைப்பு திருப்பணியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் அடுத்த வீராம்பட்டினம் கிராமத்தில் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற செங்கழுநீர் அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பன்னிரண்டு ஆண்டுகள் முடிந்த நிலையில் தற்பொழுது கோவில் புனரமைப்பு திருப்பணி தொடக்க நிகழ்வு இன்று கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதனை ஒட்டி கணபதி பூஜையுடன் அடிக்கோல் விழாவினை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அருள்மிகு செங்கழுநீர் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மற்றும் திருப்பணி கமிட்டி தலைவர் மகாலிங்கம் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் நந்தா ஜெயஸ்ரீதர் பிறந்த நாளை முன்னிட்டு லாஸ்பேட்டை அய்யனார் கோவில் அருகில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் அன்னதானமும் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஜீவானந்தபுரத்தில் மருத்துவ காப்பீட்டு திட்டம் பத்தாயிரம் பத்து குடும்பத்தினருக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இறந்த நாயை எழுப்ப முயன்ற மற்றொரு நாயின் பாச போராட்டம் காண்போரை நெகிழ செய்தது. மனிதரை போன்றே பாசத்தில் அன்பில் சிறந்து விளங்கும் விலங்குகளில் முதன்மையானது நாய். நாயைப் போல விசுவாசமாய் இரு என்று சொல்வது உண்டு. இதனை நிரூபிக்கும் வகையில் பல்வேறு நிகழ்வுகளை நாம் கண்டுள்ளோம். இந்த நிலையில் புதுச்சேரி கடலூர் செல்லும் சாலையில் உள்ள முதலியார்பேட்டை ஏஎஃப்டி தொழிற்சாலை அருகே வாகனத்தில் அடிபட்டு இறந்த நாயை அதனுடன் பழகிய நாய் ஒன்று பாசத்துடன் எழுப்பிய வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. ஒரு நாய் இறந்த நாயை காலை கொண்டு சீண்டியும் வாயால் அதனை எழுப்பியும் பார்த்தது. இந்த வீடியோ பார்ப்பவர்களின் இதயத்தை சோகத்தில் ஆழ்த்தியது. புதுச்சேரி பாகூர் பகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடர் முயற்சியால் புதுச்சேரியில் அரசு பள்ளியிலேயே முதல் முறையாக ரூபாய் முப்பது லட்சம் செலவில் உலக தரம் வாய்ந்த கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாகூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில திமுக பொருளாளருமான செந்தில்குமார் தன்னுடைய தொகுதியில் உள்ள இளைஞர்கள் போதை பழக்க வழக்கம், குற்ற செயல்களால் வாழ்க்கையில் தடம் மாறி சென்றுவிடக் கூடாது என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை நூலகமாக மாற்றியது, சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அரசு வேலைவாய்ப்பிற்கான பயிற்சி மையம் அமைத்து துறை சார்ந்த வல்லுநர்களை கொண்டு இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து வருவது மற்றும் இளைஞர்களை விளையாட்டில் அதிகமாக ஈடுபடுத்துவதற்காக தனது சொந்த செலவில் பத்துக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் மைதானங்களை ஏற்படுத்தி கொடுத்தது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை இளைஞர்களுக்காக தொடர்ந்து செய்து வருகிறார். அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரின் தொடர் முயற்சியால் தனியார் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் குருவிநத்தம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் உள்ள உலக தரத்திலான கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் தனியார் நிறுவன அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் புதுச்சேரி அரசு பள்ளியிலேயே உலக தரத்தில் அமைந்துள்ள முதல் கூடைப்பந்து மைதானம் இதுவாகும். அதேபோல இந்த விழாவில் பாகூர் மற்றும் பாகூர் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பத்து அரசு பள்ளிகளுக்கு மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கான மேஜை, நாற்காலிகள் வழங்கப்பட்டன. இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரின் தொடர் முயற்சியை பாகூர் தொகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
So I think we should take care of it well, first of all. நம்ம whatever they have given us, we should take care of. நம்ம அதை ஒழுங்கான முறையில் பாதுகாத்துக்கணும், நல்ல முறையில் அதை விளையாடணும், அதுல இருந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பெறணுன்றதை இந்த நேரத்தில் கிராம மக்களுக்கு கேட்டுக்கிறேன். எல்லா நிகழ்ச்சிக்கும் see, இந்த when the contractors were doing the work.
Peace and Cure Yoga Centre விடுத்துள்ள செய்தி குறிப்பாவது, எதிர்வரும் ஜூன் இருபத்தி ஒன்று சர்வதேச யோகா தினம். அதனை முன்னிட்டு பாண்டிச்சேரி யோகா மற்றும் யோகா ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் ஆணைப்படி Peace and Cure Yoga Centre June பதினாறு ஞாயிறு அன்று தடமாறா வாழ்வுக்கு யோகா என்ற தலைப்பில் ஓடும் ரயிலில் யோகா செயல் விளக்கம் நிகழ்ச்சி நடத்தினர். இந்த நிகழ்ச்சி புதுவை ரயில் நிலையத்தில் ஆரம்பித்து விழுப்புரம் ரயில் நிலையம் வரை செல்லும் ஓடும் ரயிலில் நடைபெற்றது. முன்னதாக இந்த நிகழ்ச்சியை உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள் துவக்கி வைத்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஏராளமான மாணவ மாணவியர்களை வாழ்த்தி பேசினார். குறிப்பாக இந்த பத்தாவது வருட சர்வதேச யோகா தினம் பெண்களின் முன்னேற்றத்திற்கு யோகாவின் பங்கு என்ற கருத்துருவின் அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் யோகா பயிற்சி பெறும் பெண்கள் கௌரவிக்கப்பட்டனர். மேற்சொன்ன ரயில் நிகழ்ச்சியை பீஸ் அண்ட் கியூர் யோகா சென்டரின் பொதுச் செயலாளர் யோகினி திருமதி உமா அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த நிலையில் சர்வதேச யோகா சாம்பியன் பட்டம் வென்ற யோகன் தசரதன் அவர்கள் தலைமை தாங்கினார். எஸ்ஆர்எஸ் நைன்டிஸ் வாட்ஸ்அப் குழுவின் சார்பில் இரண்டாம் ஆண்டாக எஸ்ஆர்எஸ் அரசு உயர்நிலைப் பள்ளியில் எஸ்எஸ்எல்சி தேர்வில் முதல் மூன்று இடங்களை வென்ற மாணவர்களுக்கு முறையே பத்தாயிரம், ஏழாயிரம், ஐந்தாயிரம் ரொக்க பரிசை முன்னாள் மாணவர்கள் தங்களின் சொந்த நிதியில் வழங்கினர். பள்ளி வளாகத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் பிரேமலதா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னாள் ஆசிரியர்கள் அண்ணாமலை, மஞ்சினி ஆகியோர் ரொக்க பரிசையும் பாராட்டு சான்றிதழையும் பதக்கங்கள் வழங்கி மாணவர்களை பாராட்டினர். எஸ்ஆர்எஸ் நைன்டிஸ் வாட்ஸ்அப் குழுவின் உறுப்பினர்கள், பரிசு பெற்ற மாணவர்களின் பெற்றோர் திரளாக கலந்து கொண்டனர்.
கடமையை நீங்கள் கண்டிப்பாக செய்து அவர்களை மேலும் மேலும் படிக்க வைத்து ஊக்குவித்து அவர்கள் தடம் மாறாமல் அவர்கள் விரும்புகின்ற பாடப்பிரிவில் சேர்த்து படிக்க வைத்து உங்கள் குடும்பத்தையும்.
மீண்டும் முக்கிய செய்திகள். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஏஎஃப்டி மைதானத்தில் இருந்து இன்று முதல் தற்காலிக பேருந்து சேவை. புதுச்சேரி மாநிலத்தில் வீடுகளுக்கான உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் இன்று முதல் அமல். பொதுமக்கள் அதிர்ச்சி. கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை. புதுச்சேரியில் இறந்த நாயை எழுப்ப முயன்ற மற்றொரு நாயின் பாச போராட்டம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.